குதிரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கூட போக மாட்டோம். எங்களுக்கு குதிரைன்னா அவ்வளோ உயிர்.
ஆ.
எங்களுக்கு அதுதான் ஆரம்பத்துலேருந்து, சின்ன வயசுலேருந்தே இருக்குது. நான் அஞ்சாம் கிளாஸ் படித்த காலத்துலேருந்து குதிரை வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன். வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஆயிடுச்சு.
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ ஆயிடுச்சுங்க. குதிரையில் ஏகப்பட்ட காசு விட்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு, மணிகண்டன் சொல்லிட்டு. அவரு கூட அப்புறம் நல்லா ஃபேமஸான குதிரை. நான் ஒரு சின்ன குதிரை தான் வச்சுருந்தேன். அவங்களாம் பெரிய பெரிய ரேஞ்சில் மைசூர், பெங்களூர்லாம் போய் வாங்கியிருந்தாங்க. நானே வண்டி பழக்கி, அது தொழில் என்னன்னு தெரியாது, நானே வண்டி பழக்கி நானே அதை கொண்டு களத்தில் போகும்போது இறக்குறேன்.
ஆ.
இறக்கணுன்னா அந்த அன்றைக்கி பத்தொம்போது குதிரை ஓடிச்சு. பத்தொம்போதாவது டோக்கனை நின்று அந்த அன்றைக்கி முதல் பரிசு நானே எதிர்பார்க்காம அந்த அன்றைக்கி முதல் பரிசு அடிக்கிறேன்.
ஆ ஐயோ! சொல்லும்போதே ஒரு மாரி எங்களுக்கே புல்லரிக்குது.
நான் ஆமாம் ஆமாம் ஃபேமஸான குதிரையெல்லாம் ஓடுங்கிறப்போ அந்த குதிரையோட போய் அது ஜெயிக்கிறோமே இல்லையோ, அது கூட நம்ம சண்டை செஞ்சு பார்ப்போம், நம்ம குதிரை எப்படி ஓடுதுன்ட்டு. அந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும்.
ஆ.
இப்போ இந்த ஊருக்கு போனால் இந்த டீம் சேரும், இந்த டீமில் நம்ம ஜெயிச்சா தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு இது அப்படின்ட்டு நாங்களும் ஒரு கணிச்சு போவோம். இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ரெடி பண்ணி வச்ச குதிரையை கொண்டு வந்து வாங்கி ஓட்டுவாங்க.
ஆ.
நம்ம அந்த மாதிரி இது எனக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்க, நானாக வாங்கி நானாக உருவாக்கி ஓட்டணும். ஒரு புதுசாக கொண்டு வந்து உருவாக்கி ஓட்டணும்.
அதுதான்
அப்போ அது நம்ம பேரை சொல்லும்.
அதெல்லாம் ஒரு திறம இருக்கு.
அதெல்லாம் திறமை இருக்கும். நான் புது குதிரையில், சின்ன குதிரையில், பெரிய குதிரையில் மூணுமே ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். நம்ம அந்த கவுரு தான் ட்ரைனிங், அந்த கயிறு தான் எல்லாமே.
ஆ. ஆ.
அதுவா அதுங்களும் மனசு கொடுக்கணும்.
ஆ.
அதுங்களும் மனசு கொடுத்தா எல்லாருமே இப்போ ஒரு பந்தயத்தில் ஒரு முப்பது குதிரை ஓடுதுன்னா அது எல்லா குதிரையுமே ஜெயிக்கிறேன்னு தான் வராங்க. அதுக்கு நமக்கு நேரங்காலம் கொஞ்சம் அமையணும்.
ஆ. ஆனா
இப்போ ஜாக்கி ஆகி நான் எல்லா பக்கம் ஓரளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே வெற்றி பெற்றதுனால எனக்கு எல்லா பக்கம் தெரியும். எல்லா பக்கம் எனக்கு நண்பர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. கரூர்னாவே என்னுடைய பனியன் வந்து நான் மூணு கலரில் போட்டு ஓடுவேன். அந்த பனியனை பார்த்தாவே என்னுடைய ரசிகர்கள்லாம் நிறைய லேடிஸ் எல்லாம் வருவாங்க.
ஆ.
பெண்கள்லாம் வந்து நிறையா கூட போட்டோ எடுப்பாங்க, ரொம்ப ரசிப்பாங்க.
ஆ.
நம்மளை ஜெயிச்சுட்டே இருக்கிறனால ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அந்த ஊர் மக்களே நம்ம என்னுடைய போட்டோ நிறையா வச்சுருக்காங்க ஊரில்.
ஆ. ஆ.
மெடிசன் போட்டு குதிரை ஓட்டுறது ரொம்ப ரொம்ப ஆபத்து.
ஆ.
நாட்டு மருந்தில் ஓடுற மாதிரி மெடிசன் வராது.
ஆ.
நாட்டு மருந்தில் ஒரு நூறு பந்தயம் ஓட்டலாம். மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பந்தயம் அஞ்சு பந்தயம் ஓடும். அவருக்கு அதுக்கப்புறம் அந்த குதிரைக்கு கை கால் ஓஞ்சி போயிடும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும். இது நடக்குது உண்மையிலுமே, பார்த்துட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். ரொம்ப வறுமை மாப்பலாம். ஒரு ஆட்டோ தான் நாங்கள் தொழில்.
ஆ.
அந்த ஆட்டோ ஓட்டினா தான் எங்களுக்கு அந்த வருமானம். அதை சம்பாரித்து தான் வீட்டையும் பார்க்கணும், அந்த குதிரைக்கு நாங்கள் செலவு பண்ணணும்.
ஆ. ஆ.
விடமாட்டோம். நைட்டும் பகலும் ஆட்டோ ஓட்டுவோம். அந்த குதிரைக்கு நைட்டு ஓட்டுற காசு குதிரைக்கு தீனி வைப்பேன், பகலில் ஓட்டுற காசு வீட்டுக்கு கொடுப்போம்.
ஆ.
அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதுக்கெல்லாம் வந்திருக்கிறோம்.
ஆ.
எனக்கு இது தொழில்மா, எனக்கு இது தொழில்.
இல்ல உங்களுக்கு நீங்களே ஆ.
அதனால் எனக்கு இதில் எப்படி எப்படி என்ன பண்ணணும், எங்கே ஓட்டணும், எப்படி ஓட்டணும் எல்லாம் தெரியும் எனக்கு.
ஆ.
அதனால் ஒருத்தர் பார்த்து நான் இது வரைக்கும் பழகினதில்லை எந்த தொழிலையுமே. ஆட்டோவிலையும் சரி, குதிரைகளையும் சரி. செவலைன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுமா.
ஆ.
அந்த குதிரை தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்டுக்குமே தெரியும். அது கொஞ்சம் கால் வைத்தியம் பண்ணி தான் அதை ஓட்டணும். ஒரு பந்தயம் ஓட்டணும்னா அது ரெண்டு நாளைக்கு வைத்தியம் பண்ணணும்.
ஆ. ஆ.
நாங்கள் மெடிசனுக்கெல்லாம் போக மாட்டோம், நாட்டு வைத்தியம் தான். அது ஒரு கண் கிடையாது.
ஆ. ஆ.
ஆமாம், வாங்குறப்பயே ஒரு கண்ணு கிடையாது. நான் குட்டியிலே வாங்கிட்டேன் அதை.
ஆ.
அது என்கிட்ட வந்து இப்போ ஒரு பத்து வருஷம் பக்கம் ஆயிடுச்சு.
ஆ
இது எனக்குன்னு இல்லை, பொதுவாக அனைத்து ஜாக்கிங்களுக்கும் அனைத்து குதிரைங்களுக்குமே உயிருக்கு சேதமாகும் பைக் விடுறதுனால. அது சில பேர் சில ஊரில் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கு பெரிய ஒரு குதிரைக்காரங்களாக இருக்கட்டும், மாட்டுக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னென்னா, பைக் இல்லாத பந்தயமாக நடத்தணும். அதை நான் ரொம்ப ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு கூட கேட்டுக்கிறேன். பைக் இல்லாமல் நடந்ததுன்னா அந்த பந்தயம் சிறப்பாக இருக்கும். ஜாக்கிங்களுக்கு, குதிரைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சேஃப்டி. குள்ளே விட்டு டக்குன்னு அடித்து குதிரை ஸ்பாட்டில் இறந்து போனது இருக்குது. ஆமாம், பேராவூரணியில் அப்துல்லான்னு சொல்லிட்டு அவர் கீழே வந்து கால் உடஞ்சி போச்சு. புதுக்கோட்டையில் ஆறுமுகம்னு சொல்லிட்டு அவருக்கும் அடிபட்டுச்சு. மெயினான ஜாக்கிங் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆகுது. அதுக்கோசரம் நான் நிறையா டைம் நான் மீட்டிங்லேயும் பேசிக்கிறேன். நாங்கள் குதிரை வண்டிக்காரன்னு சொல்லி குரூப் வச்சுருப்போம். அந்த குரூப்லேயும் நான் சொல்லியிருக்கேன், பைக் இல்லாமல் நடத்துவோம் எல்லா பக்கம் சொல்லி. இதுக்கெல்லாம் நான் வெகு இதெல்லாம் பண்ணேன், அது எல்லா ஊருக்காருக்கும் தெரியும். பண்ணால் இப்போ முன்னாச்சும் வந்து ஏதோ ஒரு நாளைக்கு பத்து நாளைக்கு இருக்கும் அந்த சிடி வரும். இப்போல்லாம் பார்த்துட்டு உடனுக்கு உடனே லைவே இருக்க உட்கா பொதுமக்கள் வந்து ஓரமாக உட்காந்து லைவ் பார்த்தானாவே போதுமே. அவங்க சேனலுக்காரங்களுக்கும் வேறு போயிடும், அவங்களுக்கும் பாதுகாப்புலாம் போகுது. இப்போ பந்தயம் நடத்துறவங்க போய் எந்த ஊர்லேயும் என் ஊரில் பந்தயம் நடக்குது, நீ ஒரு பத்து பைக் இருபது பைக் எடுத்துட்டு வரலாம் கூப்பிட போகிறதில்ல. வெளியில் இருக்கிற மக்கள் நமக்கு தொந்தரவு பண்ணுறாங்க, அவ்வளோதான் ஆடியன்ஸு.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. குதிரை பந்தயம், குதிரை ஜாக்கிகள், குதிரை பந்தயம் அப்படின்றதே ஒரு ஆர்வமான ஒரு விறுவிறுப்பான பந்தயம். ஸோ அந்த குதிரை பந்தயத்தை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நம்ம ஜாக்கி சிங்காரவேலன்னா நான் அவங்களோட டீம் கூட இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வணக்கம். எந்த ஊர் எதுனா? நாமக்கல் மாவட்டம் இப்ப எங்க இருக்குன்னு சொல்லிருங்க.
Kumarapalayam Kaveri Nagar bus stop.
ஆ
நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது.
ஆ
ஆட்டோ ஸ்டாண்டில் நான் தலைவராக இருக்கிறேன்.
ஆ அப்படியா? ஓகே ஓகேண்ணா. ஆஹ் நாமக்கல் மாவட்டம் singaravel அண்ணா அப்படின்னாவே குதிரை பந்தயத்துல நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியும். ஸோ நிறைய ஃபேமஸான குதிரைகளும் வந்துட்டு வச்சு நிறைய பந்தயம் அடிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபர்ஸ்ட் இந்த குதிரை பந்தயம் உங்களுக்கு யாரை பார்த்துன ஆர்வம் வந்துச்சு சின்ன வயசுல?
எங்களுக்கு பாரம்பரிய தொழில் இதுதாம்மா, குதிரை தான். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு நாங்களாம் குதிரை வண்டி வாடகை ஓட்டிகிட்டு இருந்தோம்.
ஆ
எங்களுக்கு அதுக்கப்புறம் குதிரை வண்டி, அதுக்கப்புறம் ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோ வந்தனால குதிரை வண்டியில் வாடகையில் ஓடுறதுனால கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரேஸ்க்கு வச்சு நாங்கள் வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பாரம்பரிய பாரம்பரிய தொழிலை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டுக்கிறோம்.
கொஞ்சம் சவுண்டா. தாத்தா அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தாத்தா அப்பாவும் ஜாக்கிங்களா இல்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க குதிரையை வச்சு?
அப்பா ஜாக்கியாக இருந்தாருமா. அவர் வெளியில போய் ஓட்ட மாட்டார், லோக்கலில் ஓட்டுவார் எல்லா பக்கம். அவர் வாடகைக்கு ஓட்டுவோம் நாங்கள் குதிரை வண்டிலாம். நானும் ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறேன்.
ஆ
அதுக்கப்புறம் தான் ஆட்டோவுக்கு வந்தோம். ஆட்டோவுக்கு வந்ததுனால சரி இது என்னதான் நம்ம பாரம்பரிய இதாச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் இதை வச்சு பார்த்து இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆனா சின்ன வயசுல நீங்க எப்ப படிக்கும் போது சரிப்பா நானும் வந்துட்டு ஜாக்கி ஆக போறேன், நானும் சொந்தமா குதிரை வாங்க போறேன்னு வீட்டுல எப்படி சொல்ல ஆரம்பிச்சீங்க?
வீட்டில் நாங்கள் ஆல்ரெடி எப்பவுமே குதிரை இருக்குமே. எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அஞ்சு குதிரை பத்து குதிரை வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ ஆ உங்களுக்கு எப்ப ஜாக்கி ஆகணும்ன்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு?
அதை நாங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குதும்மா. நான் அஞ்சாம் கிளாஸ் படித்த காலத்துலேருந்து குதிரை வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன்.
அப்பெல்லாம் குதிரை வண்டி பந்தயம் பார்க்க போவீங்களா?
நான் எல்லா ஊருக்கும் போவோம்.
ஆஹ் அப்பெல்லாம் எப்படி அப்பா கூட போவீங்களா இல்ல நீங்க?
போவோம் எல்லா ஊருக்கும். ஆனால் எங்களுக்கு தெரியாது அப்போலாம். இப்போ ஒரு ஜ ஃபேமஸான ஜாக்கிலாம் கிடையாது இல்லையா, குதிரை வண்டிக்காரன்னா அது தெரியும்.
ஆஹ்
அதனால் இப்போ ஜாக்கி ஆகி நான் எல்லா பக்கம் ஓரளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே வெற்றி பெற்றதுனால எனக்கு எல்லா பக்கம் தெரியும். எல்லா பக்கம் எனக்கு நண்பர்கள் அதிகமாக இருக்கிறாங்க எல்லா ஊர்லேயுமே.
தாத்தா பேரு அப்பா பேரு என்ன சொல்லுவாங்கண்ணா?
மாரியப்பு கவுண்டரு, அப்பா பேர் பொன்னுசாமி.
ஆஹ்
எம்பட வண்டியில் ஆட்டோவில், தோஸ்து வண்டியில் எல்லா வண்டியிலும் அப்பா பேர் போட்டிருப்போம்.
ஆஹ் அப்பா சொன்னா எல்லாருக்கும் தெரியும் குதிரை வண்டிக்காரர்.
தெரியும், ஓரளவுக்கு தெரியுமா. நான் எல்லா பக்கம் தெரியும். அப்பா வாடகைக்கு ஓட்டின காலத்தில் பெரியவங்களுக்கெல்லாம் சொன்ன தெரியும்.
ஆஹ் ஆஹ் நம்ம கிட்ட நிறைய குதிரை இருக்குன்னா இப்போ நம்ம மாவட்டத்துல குதிரைகளும் குதிரை ஜாக்கிகளும் எவ்வளவு பேர் இருக்காங்கண்ணா?
ஃபஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் மூணு பேர் தான் இருந்தோம். இப்போ காலப்போக்கில் நிறைய பேர் ஆகிட்டாங்க.
ஆஹ்
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருந்தோம், ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தோம். இப்போ காலப்போக்கில் சின்ன சின்ன பசங்களாம் நிறையா வந்து இப்போ குதிரை வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
குதிரை பந்தயத்துல மேல ஆர்வம்.
ஆ ஆ பண்ணுறாங்க.
ஓகே.
திடீர்னு அவங்க வருவாங்க, திடீர்னு போயிடுவாங்க. நாங்கள் அப்படி போக முடியாது.
ஆஹ்
எங்களுக்கு தொழில் அப்படிங்கிறதுனால நாங்கள் அப்படி எப்பவுமே வச்சுருப்போம் குதிரை.
ஆஹ் குதிரை உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்? நான் குதிரை குதிரைன்னு தான் சொல்றேன். குதிரை தான் தாத்தா வயசுல இருந்து உங்களுக்கு முக்கியம்.
ம்
குதிரை எவ்வளவு முக்கியம்? குதிரை பந்தயத்தோட சிறப்பை சொல்லுங்க.
குதிரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கூட போக மாட்டோம். எங்களுக்கு குதிரைன்னா அவ்வளோ உயிர் எங்களுக்கு.
ஆஹ்
அதுதான் ஆரம்பத்துலேருந்தே.
நிறைய பேருக்கு இந்த காலை உயிருன்ற மாதிரி.
ஆமாம், மாடு வச்சுருக்கிறேன், மாடு இருக்குது, ஆடு வச்சுருக்கிறேன்.
ஆஹ் உம்
அந்த சண்டை கடாய் மகளை முட்டு கடாய் அது வச்சுருக்கிறேன்.
ஆஹ்
பசு மாடு வச்சுருக்கேன். நம்ம அது வந்து எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா காங்கேயம் பஸ்ஸும்பாங்க, ஒரிஜினல் பஸ் அதுதான்.
ஆஹ் அந்த வெளியே நிக்கிறவரு.
ஆ அந்த பஸ்ஸு தான் வச்சுருக்கோம்.
ஆஹ் ஆனா இந்த ஒவ்வொரு விளையாட்டுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாம்மா.
அந்த சிறப்பை பார்த்து ஓ இவ்வளவு இதுல ஸ்பெஷல் இருக்கா, இது போட்டி எப்படி இருக்கே அப்படின்றதுக்குள்ளதான் அதுக்குள்ள ஆர்வம் வருவாங்க. குதிரை பந்தயத்தை பத்தி சொல்லுங்கண்ணா. இது நம்மளுக்கு எவ்வளவு முக்கியமான பந்தயம் நம்ம பாரம்பரிய காலத்துக்கு.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் போவோம். நான் வைரவேலன் வீரமுனி ஆண்டீஸ்வரன் இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸான ஊர். அதுக்கப்புறம் பக்கத்து பக்கத்து ஊர் அந்த ஏரியாவை தான் பந்தினாவே அதிகம். பேராவூர்னு, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பக்கம், அணக்காடும்பாங்க, அங்கெல்லாம் நிறைய பிளேஸ் அடிச்சிருக்கிறேன் நான் அணக்காட்டில்.
ஆஹ்
பேராவூரணி பக்கம் நிறைய பிளேஸ் அடிச்சிருக்கேன்.
ஆனா பொதுவா அந்த குதிரை பந்தயத்தோட போட்டி எப்படி இருக்கும்ண்ணா? விறுவிறுப்பா.
விறுவிறுப்பாக இருக்குமா எங்களுக்கு. என்ன எங்களுக்கு ஆர்வமே அதுதான்.
உம் குதிரை ஓடுற அந்த அழகை சொல்லுங்க. உங்களுக்கு குதிரை வன் வண்டி வந்து பந்தயம், குதிரை ஓடுறது, அதோட ஸ்பீடு, அதை பத்தி சொல்லுங்க.
அது நாங்கள் ட்ரையல் பண்ணுறதை பொறுத்து இருக்குதுமா. நாங்கள் தீனி வச்சு காலையில் ஒரு தீனி, மத்தியானம் ஒரு தீனி, சாயந்தரம் சாயந்தரத்துக்கு ஒரு தீனி, அதுக்கு நாட்டு மருந்து தான் கொடுப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெடிசின் பண்ணுறாங்க. அது மெடிசின் பண்ணுறது ஆபத்து.
ஆ.
மெடிசனில் பண்ணி இப்போ ஓட்டக்கூடாது குதிரை பாவம்.
ஆ.
மெடிசன் பண்ணாமையும் இருக்க முடியாது. மெடிசன் போட்டு குதிரை ஓட்டுறது ரொம்ப ரொம்ப ஆபத்து.
ஆ.
நாட்டு மருந்தில் ஓடுற மாதிரி மெடிசன் வராது.
ஆ.
நாட்டு மருந்தில் ஒரு நூறு பந்தயம் ஓட்டலாம். மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பந்தயம் அஞ்சு பந்தயம் ஓடும். அவருக்கு அதுக்கப்புறம் அந்த குதிரைக்கு கை கால் ஓஞ்சி போயிடும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும். இது நடக்குது உண்மையிலுமே, பார்த்துட்டு தான் இருக்கிறோம் நாங்கள்.
ஆ. இதோட எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா singaravel அண்ணா களத்துல வந்து?
நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஆயிடுச்சு. ஆ ஆயிடுச்சுங்க.
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த இருபத்தஞ்சு வருஷத்துல முதல் களம் உங்களுக்கு எங்க அமைஞ்சிச்சுன்னா ஜாக்கியா கயிறு பிடிச்சு ஓட்டுற ஒரு வாய்ப்பு?
என் ஊரில் சொந்த ஊரில் தான் பவானி, அங்கே தான் ஓடுறோம்.
ஆ.
ரொம்ப நான் ரொம்ப சின்ன பையன், அப்போயே நான் ஃபஸ்ட்டு பிரைஸ் அடித்தேன்.
ஆ.
ம்
அந்த முதல் களத்துல முதல் பரிசு, அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
இப்போல்லாம் ரொம்ப வறுமைமா. அப்போல்லாம் ஒரு ஆட்டோ தான் நாங்கள் தொழில்.
ஆ.
அந்த ஆட்டோ ஓட்டினா தான் எங்களுக்கு அந்த வருமானம். அதை சம்பாரித்து தான் வீட்டையும் பார்க்கணும், அந்த குதிரைக்கு நாங்கள் செலவு பண்ணணும்.
ஆ. ஆ.
அந்தளவுக்கு நாங்கள் விட மாட்டோம். நைட்டும் பகலும் ஆட்டோ ஓட்டுவோம். அந்த குதிரைக்கு நைட்டு ஓட்டுற காசு குதிரைக்கு தீனி வைப்பேன், பகலில் ஓட்டுற காசு வீட்டுக்கு கொடுப்போம்.
ஆ.
அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதுக்கெல்லாம் வந்திருக்கிறோம்.
ஆ. இவரை பாக்குறதுக்காக.
ஆமாம்,
ஆ. அந்த முதல் களம் வந்துட்டு நீங்க போகும்போது எந்த வயசு?
நிறைய பேர் எங்கள் சொந்தக்காரெல்லாம் திட்டுவாங்க, ஏப்பா நீ இந்த மாதிரி இன்னும் போய் நீ சம்பாரிச்சு சம்பாரிச்சு குதிரைக்கு போட்டுட்டு இருக்கிற அப்படிம்பாங்க.
ஆ, என்னன்னா
எங்களுக்கு ஆரம்பத்தில் அதுதான் உயிர். இன்றைக்கி நாங்கள் இனிமேல் அப்படி அதே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுவோம்.
இதே வாழ்க்கை.
ஆமாம்,
ஆ. ஆ, முதல் களமே வந்துட்டு எந்த வயசுல ஓட்டுறீங்கண்ணா?
நான் முத முத ஓட்டுற பார்த்தீங்கன்னா ஒரு பதி பதினாலு வயசு இருக்கும்.
ஆ, அப்ப நீங்க ஓட்டும் போது உங்க கூட ஓட்டுறவங்க எல்லாம் சீனியரா இருந்திருப்பாங்க.
நிறைய பேர்
அதெல்லாம் அடிச்சு அந்த பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. அதாவது
எனக்கு முன்னே எங்கள் சொந்தக்காரர் இருந்தாருங்க பவானியில். அவர் ரொம்ப வயசு மூத்த வயசானவர். அப்புறம் குதிரையில் ஏகப்பட்ட காசு விட்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு, மணிகண்டன் சொல்லிட்டு. அவருக்கு ஒரு அப்புறம் நல்லா ஃபேமஸான குதிரை. நான் ஒரு சின்ன குதிரை தான் வச்சுருந்தேன். அவங்களாம் பெரிய பெரிய ரேஞ்சில் மைசூர் பெங்களூர்லாம் போய் வாங்கியிருந்தாங்க. நானே வண்டி பழக்கி, அது தொழில் என்ன தெரியாது, நானே வண்டி பழக்கி நானே அதை கொண்டு களத்தில் போகும்போது இறக்குறேன்.
ஆ.
இறக்கணுமே அந்த அன்றைக்கி பத்தொம்போது குதிரை ஓடிச்சு. பத்தொம்போதாவது டோக்கனை நின்று அந்த அன்றைக்கி முதல் பரிசு நானே எதிர்பார்க்காம அந்த அன்றைக்கி முதல் பரிசு அடிக்கிறேன்.
ஆ, ஐயோ, சொல்லும் போதே ஒரு மாதிரி எங்களுக்கே புல்லரிக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க இந்த போட்டி எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு அந்த முதல் பிரைஸ் அடிக்கிறதுக்கு, போட்டி எப்படி இருந்தது?
அப்போ நான் ஜெயிச்சே தான் ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு தேவை குதிரை இருக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிறது இருந்தோம். அப்புறம் காலப்போக்கில் அப்படியே ஜெயிச்சுக்கிட்டே வரவும் எங்களுக்கு அது ரொம்ப எல்லா பக்கம் நம்ம ஜெயிக்கணும், நம்மளும் ஒரு நேமு வந்துட்டோம் அப்படிங்கிற இது வந்துருச்சு.
இப்ப அண்ணா கட்டு வண்டியில ஏறி உக்காந்தா நம்ம singaravel அண்ணாவோட அஹ், எண்ணம் எப்படி இருக்கும் ஓட்டுறதுக்கு முன்னாடி? இன்னைக்கு இந்த பந்தயம் இப்படிதான், நம்ம ஸ்டைல் எப்படி இருக்கும்ண்ணா?
நம்ம ஸ்டைல் என்னமோ நம்ம ஜெயிக்கணும் அவ்வளோதான். நம்ம யாரையும் போய் தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்ம ஜெயிக்கணும், அதுக்கு வேணா நம்ம ஓட்டிக்கணும்.
ஆ. ஆ, கிட்டத்தட்ட வந்துட்டு இப்ப இருபத்தஞ்சு வருஷமா இந்த பயணம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு.
ம்
எவ்வளவு களங்கள் வந்துட்டு பாத்துருப்பீங்கண்ணா?
நான் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் மட்டும் ஒரு இரநூறு ப்ரைஸ் மேலே அடிச்சிருப்பேன்.
ஆ.
என் நண்பர்கள் இருக்காங்க,
ஆ.
நாச்சியார் கோயிலில் பாஸ்கரன் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ.
திருச்சியில் உறையூரில் வந்து சாகுல்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆ.
நாங்கள் மூணு பேர் தவிர நம்ம கூட யாரும் ஓட்ட மாட்டோம்.
ஆ.
அப்புறம் விஜயகுமார்னு சொல்லிட்டு நம்ம பையன் இருக்கிறான்.
ஆ.
அவன் சின்ன வயசுலேருந்து நம்ம கூட இருக்கிறான். நான் போக முடியாத இடத்துக்கு அவன் ஓட்டுவான்.
ஆ. நம்ம எந்த பேர்ல நான் ஓட்டுவோம்?
ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை சிங்காரவேல்னு சொல்லி தான் எல்லா பக்கம் ஓட்டுவோம்.
ஆ. இந்த பேருக்கு மட்டும்தான் ஓட்டிருக்கீங்களா இல்ல வேற வேற பேர்களுக்கு ஓட்டி?
வேறு வேறு நண்பர்களுக்கு ஓட்டி கொடுத்துருக்கோமா. இப்போ அதிகமாக நான் ஓட்டுறதில்ல, அது வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டோம். சரி நம்ம மட்டும் இருப்போம், ஏன் ஒருத்தருக்கு உதவி செஞ்சு சில பேர் நன்றி இல்லாமல் கூட பண்ணுறாங்க அந்த வேலையெல்லாம், அதனால் நம்ம விட்டுட்டோம். இது வேணாம், நம்ம கஷ்டப்பட்டு போட்டு ஏன் இன்னொருத்தருக்கு போய் பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு அதெல்லாம் ஒதுங்கிட்டோம்.
ஆ. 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 ஆனா நீங்க நிறைய களங்கள் வந்துட்டு பார்த்திருப்பீங்க. பட் களத்துக்கு முன்னாடி உங்களுக்குன்னு யாராச்சும் ரோல் மாடல் இருக்காங்களா? நான் ஜாக்கிகள்ல எனக்கு பிடிச்ச சாரு ஜாக்கி இவரு, இவர்கிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்களா?
அப்படி எனக்கு இது தொழில்மா, எனக்கு இது தொழில்.
இல்ல உங்களுக்கு நீங்களே? ஆ.
அதனால் எனக்கு இதில் எப்படி எப்படி என்ன பண்ணணும், எங்கே ஓட்டணும், எப்படி ஓட்டணும் எல்லாம் தெரியும் எனக்கு.
ஆ.
அதனால் ஒருத்தர் பார்த்து நான் இது வரைக்கும் பழகினதில்லை எந்த தொழிலையுமே, ஆட்டோவிலையும் சரி குதிரைகளையும் சரி.
சொந்த முயற்சி தான்.
ஆமாம் ஆமாம், டெம்போ ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ஆ.
டெம்போவுக்கு வேணால் எனக்கு ஒரு குருநாதர் இருக்கார், நடராஜம்மா மீசக்காரன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
மீதி ஆட்டோ குதிரை அதெல்லாமே நானே பழகினது தான்.
உங்க டீமை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு கூட எத்தனை பேர் இருக்காங்க உங்க டீம்ல?
பசங்க நிறையா இருக்காங்க, பவானி, குமராபாளையம். அதை விட்டால் எனக்கு நண்பர்கள் எடுத்துகிட்டா புதுக்கோட்டையில் ஒருத்தர் இருக்கார்.
ஆ.
அப்புறம் சாகுலு பாஸ்கர், நாச்சியார் கோயில், திருச்சி உறையூர்.
ஆ.
இப்போ திருச்சியில் ஏர்போர்ட்டில் மணின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆ.
தஞ்சாவூரில் உதயான்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம். நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போலாம்.
ஆமாம்மா, சொல்லணும்னு வச்சா திருக்கடையூர், எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க.
ஆ, கிட்டத்தட்ட இருநூறு பந்தயம் மட்டுமே அடிச்சிருப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா, அதுல எந்த பந்தயம் எந்த களம் வந்துட்டு உங்களுக்கே ரொம்ப கடினமா அமைஞ்சு பரவாயில்லப்பா நம்ம பிரைஸ் வாங்கணுன்ற மாதிரி அமைஞ்ச களம்னு எதை சொல்லுவீங்க?
அது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து அதிமுகவில் நடத்துவாங்க கரூரில்.
ஆ. ஆ.
அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் தொடர்ந்து நான் ஃபஸ்ட் அடித்தேன்.
ஆ.
தொடர்ந்துனாலும் வார வாரம் ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் தொடர்ந்து வைப்பாங்க. தொடர்ந்து போய் ஓட்டிக்கிட்டே இருப்பேன். அது ஃபஸ்ட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பேன். அங்கே நல்ல ஒரு நேம் எனக்கு.
ஆ.
கரூர்னாவே என்னுடைய பனியன் வந்து நான் மூணு கலரில் போட்டு ஓடுவேன். அந்த பனியனை பார்த்தாவே என்னுடைய ரசிகர்கள்லாம் நிறையா லேடிஸ் எல்லாம் வருவாங்க.
ஆ.
பெண்கள்லாம் வந்து நிறையா கூட போட்டோ எடுப்பாங்க, ரொம்ப ரசிப்பாங்க.
ஆ.
நம்மளை ஜெயிச்சுட்டே இருக்கிறனால ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அந்த ஊர் மக்களே நம்ம என்னுடைய போட்டோ நிறையா வச்சுருக்காங்க ஊரில்.
ஆ. ஆ. கரூர் மாவட்ட பந்தயம் எப்படி இருக்கும்ண்ணா? அந்த ரோடு அதுல ஓட்டுறது.
முன்னையெல்லாம் பைக்கு ஈக்கெல்லாம் தொந்தரவு இருக்காதுமா, அருமையாக இருக்கும், ரோடெல்லாம் சூப்பராக இருக்கும். பந்தயம் நடத்துகிறவங்களும் சிறப்பாக நடத்துவாங்க, தொந்தரவு இருக்காது. இப்போ காலப்போக்கில் எல்லா ஊர்லேயும் பைக்கு விட்டு தொந்தரவு பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்கு.
ஆ.
பெரும்பாலும் எனக்கு ஆரம்பத்துலேருந்து பைக் வந்தால் பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
அதே மாரி வந்துடுறாங்க நிறைய ஊர்லேயும். இப்போ
ஆனா நிறைய ஆ, ஆனா நிறைய காலத்துல நினைச்சிருக்கீங்களா, இந்த பந்தயத்துல இந்த பைக் வராம இருந்தா இன்னைக்கு நம்ம அடிச்சிருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி?
ஆ அந்த மாதிரி நினச்சிருக்கிறேன்.
ஆ.
அந்த பைக் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கும்.
நான் பைக்கு வந்து எனக்குன்னு இல்லை, பொதுவாக அனைத்து ஜாக்கிங்களுக்கும் அனைத்து குதிரைங்களுக்குமே உயிருக்கு சேதமாகும் பைக் விடுறதுனால.
ஆ.
அது சில பேர் சில ஊரில் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் நான் நடத்துகிற பந்தயம் தனிப்பட்ட முறையாக நடத்துவேன். வருஷத்துக்கு குமராபாளையத்தில் நடத்துவோம், பவானியில் நடத்துவோம், அந்தியூரில் நடத்துவோம்.
எங்கண்ணா?
அதனால் நான் ஒரு கற்பனர் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நடத்துவேன்.
என்னன்னு வச்சு நடத்துறீங்கண்ணா பேரு?
அது ஒரு பத்து வருஷமாக முடிச்சுக்குமா, இந்த வருஷம் தான் முடிச்சேன், பத்தாவது வருஷம்.
ஆ. ஆ.
அதுக்கு முன்னே ரெண்டு வருஷம் நடத்தினேன், பெரிய இது இல்லாமல். அது ஒரு பன்னெண்டு வருஷமாக நடத்திட்டு இருக்கிறேன். பைக் அதிகமாக விட மாட்டேன் நான்.
ஆ.
ஆரம்பத்தில் வந்துச்சு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் இந்த ஒரு மூணு வருஷத்தில் பார்த்தோம்னா ஒரு பைக்கோட வரதை விட மாட்டேன் நான். நிறைய ஊர் வந்து என்னை பாராட்டிக்கிறாங்க, பரவாயில்லைங்க அந்தளவுக்கு நீங்கள் நீட்டாக பண்ணுறீங்க பைக் இல்லாமல் அப்படின்னு சொல்லி நிறைய ஊர்ல ஃபோன் பண்ணி பேசிக்கிறாங்க.
ஆ.
எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி நடந்துன்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ. அந்த கரூர்ல வந்துட்டு தொடர்ந்து அது எத்தனை அடிச்சீங்கன்னா?
கரூரில் பார்த்தோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து முப்பது பேரே சரிச்சிருக்கு அங்கே மட்டும்.
ஆ. அது தொடர்ந்து அடிக்கும்போது வந்துட்டு அது தொடர்ந்துமே ஒரே குதிரைய யூஸ் பண்ணீங்க.
ஒரே வீட்டில் இருக்கிறவங்க செவலைன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுமா.
யாருண்ணா அவரு? அவர் பேருண்ணா? ஆ.
அந்த ஊர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்டுக்குமே தெரியும்.
ஆ. அவர் வரசு எப்படி இருக்கும்? அவரை பத்தி சொல்லுங்க. தவளை.
அவருக்கு நானு விஜயின்னு சொல்லிட்டு பையனும் தான். அப்போல்லாம் நாங்கள் ரெண்டே பேர் தான். அது கொஞ்சம் கால் வைத்தியம் பண்ணி தான் அதை ஓட்டணும். ஒரு பந்தயம் ஓட்டணும்னா அது ரெண்டு நாளைக்கு வைத்தியம் பண்ணணும்.
ஆ. ஆ.
நாங்கள் மெடிசனுக்கெல்லாம் போக மாட்டோம், நாட்டு வைத்தியம் தான்.
ஆ. ஆ, அவர் எவ்வளவு வந்துட்டு அந்த வெற்றிக்கு உங்களுக்கு உதவியா இருப்பாரு. அந்த வரசு எப்படி போவாரு சவால்?
நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். வெடிகாலம் நாலு மணிக்கு எந்திரிப்போம் ரெண்டு பேரும்.
ம்.
ஆற்றுக்கு போவோம், காலுக்கு மருந்து போய் பேண்டேஜ் போடுவோம்.
ஆ.
ரெண்டு நேரம் ஆற்றுக்கு போவோம், காலுக்கு உண்டான அந்த நாட்டு மருந்து உண்டான வைத்தியம் செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
ஆ.
அதனால் வாரம் வாரம் ஓட்டுவேன்.
ஆ.
நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்கன்னா உங்கள் நாள் மட்டும் எப்படின்னா வாரம் வாரம் ஓட்ட முடியும்னு கேட்டிருக்காங்க.
ஆ. ஏன்னா நம்ம ட்ரைனிங் பண்ற இதுல.
ஆமாம், ட்ரைனிங் ட்ரைனிங்கு மருந்து வகையான இதெல்லாம்.
ஆ. ஆ. செவலைக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் உங்ககிட்ட இருக்கிற குதிரைனா எந்த குதிரைனா?
செவலைக்கு அப்புறம் அந்த கருப்பு குதிரையும் இன்னொரு குதிரை பேட்ச் குதிரைன்னு இறந்துருச்சுமா, ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு.
ஆ, பேட்சை பத்தி சொல்லுங்க.
அப்புறம்
பேட்ச்.
அது அதிகமாக என் ஃப்ரெண்டு தான் ஓட்டுவோம், அப்படி நான் ஓட்ட மாட்டோமா. பாஸ்கரன் சொல்லிட்டு நாச்சியார் கோயில் இருக்கிறாரு, அவர் தான் அதிகமாக ஓட்டுவார் அந்த குதிரையை. நான் ஏதோ ஒரு அஞ்சாறு பந்தயம் தான் ஓட்டியிருப்பேன், அவர் ஒரு பத்து முப்பது பந்தயம் ஓட்டியிருப்பார் அந்த குதிரை.
கருப்பு, கருப்போட கேரக்டர் சொல்லுங்க மேம்.
கருப்பு நான் சாகுலு பாஸ்கர் மூணு பேர் தான் ஓட்டிக்கிறோம். வேற யாரும் இது வரைக்கும் ஓட்டினதில்லை.
ஆ.
சாகுலு தான் ரொம்ப அதிகமாக ஓட்டிருக்காரு. அப்படி அவர் ஒரு எழுபத்தஞ்சி பந்தயம் இது பக்கம் ஓட்டிட்டு போடு,
ஆ, கருப்பு எப்படி ஓடுனா?
நல்லா ஓடியாருங்க ப்ரோ. அது ஒரு கண் கிடையாது.
ஆ.
ஆமாம், வாங்குறப்பயே ஒரு கண்ணு கிடையாது.
ஆ, ஆ.
நான் குட்டியிலே வாங்கிட்டேன்.
ஆ.
அது என்கிட்ட வந்து இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு ஆச்சு.
ஆ, எது எந்த பக்கம் கண்ணுனா?
வண்டி பழக்கம் கிடையாது.
ஆனா ஒரு கண்ணு தெரிஞ்சாலும் ஓட்டுருவாரு.
ரைட் சைடு கண்ணு வந்து பார்வை இருக்காது.
ம், ம்.
அது நான் குட்டியில் வாங்குறப்பே அப்படிதான் இருந்துச்சு.
ஆனா அப்ப நினைச்சீங்களா இதை வச்சு எப்படி மத்தவங்க சொல்லியிருக்காங்களா எப்படி ஓட்ட போறேன் அப்படின்னு சொல்லி?
அதெல்லாம் எனக்கு தெரியுமா, குதிரை ஓரளவுக்கு அனுபவம் இருக்குல்ல, அதனால் நான் இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ரெடி பண்ணி வச்ச குதிரையை கொண்டு வந்து வாங்கி ஓட்டுவாங்க.
ஆ.
நம்ம அந்த மாதிரி இது எனக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்க, நானாக வாங்கி நானாக உருவாக்கி ஓட்டணும். ஒரு புதுசாக கொண்டு வந்து உருவாக்கி ஓட்டணும்.
அதுதான்
அப்போ தான் அது நம்ம பேரை சொல்லும்.
அதுல ஒரு திறமை.
அதெல்லாம் திறமை இருக்கும்.
ஆ.
இப்போ கூட குருணாசாமிகளை வாங்கினேன்.
ஆ.
ஒரே மாதத்தில் ஓட்டி இங்கே இப்போ நம்ம பந்தயத்தில் ஜெயிச்சது கூரை.
ஆ.
அது நிறைய பேர் கேட்டாங்க, எப்போ நான் உங்களால் மட்டும் முடியுது, ஒரு புது கூரையை வாங்கி உருவாக்கி ஓட்டிட்டீங்க, அது ஜெயிச்சிட்டீங்க ஓட்டி அப்படிலாம் கேட்டுருக்காங்க.
ஆ. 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 ஆனா அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. குதிரைகளும் வாங்கிட்டு வர குதிரை நம்ம தயார் பண்ண பண்ண.
கண்டிப்பாக நம்ம கத் தயார் பண்ணுறப்ப நமக்கு அந்த பொறுமை வேணும். அடித்து கிடிச்சு தொந்தரவு பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு தொழிலை கற்றுக் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அடிக்கிறது பிடிக்கிறதெல்லாம் பண்ணணும்.
ஆஹா. ஆ. ஆ. ஆனா குதிரைகள பொறுத்தவரைக்கும் ஒரு கண்ணே வந்துட்டு இல்லாட்டினாலும் அதுக்கு முயற்சியில ஓடுங்களாண்ணா அந்த ட்ரெயின்?
ஓடிடும் ஓடிடும். நம்ம அந்த கவுரு தான் ட்ரைனிங், அந்த கயிறு தான் எல்லாமே.
ஆ. ஆ.
அதுவா அதுங்களும் மனசு கொடுக்கணும்.
ஆ.
அதுங்களும் மனசு கொடுத்தா எல்லாருமே இப்போ ஒரு பந்தயத்தில் ஒரு முப்பது ஊரை ஓடுதுன்னா அது எல்லா ஊருமே ஜெயிக்கிறதுன்னு தான் வராங்க. அதுக்கு நமக்கு நேரங்காலம் கொஞ்சம் அமையணும்.
ஆ. அந்த கயிறு எப்படிண்ணா அவங்களுக்கு பழக்கம் குடுக்குறது?
கை இந்த இப்படி பிடிச்சோம்னாமா அதுக்கு தெரியும், நான் ஓட்டுறனா இல்லை ஃப்ரெண்டு ஓட்டுறாங்கன்னா அதுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். அதுக்கு
ஆ. ஓகேண்ணா. ஆனா நீங்களாம் அந்த குதிரை வண்டிக்கான தட்டு வண்டிங்கள்லாம் எங்கண்ணா போய் வாங்கிட்டு வருவீங்க?
இங்கே லோக்கல்லே செய்கிறாங்க.
ஓ!
திருச்சியிலேருந்து ஒருத்தர் வந்து இங்கே ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னே செட்டில் ஆகிட்டார்.
ஆ.
அப்போது அவர் அங்கே வந்து செட்டில் ஆகிறப்போ அங்கே ஒரு மஞ்சள் வண்டி நிற்கிது.
ஆ.
அந்த மஞ்சள் வண்டி வந்து நான் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கினேன்.
ஆ.
நான் ரேக்லாக்கு வந்த புதுசில்.
ஆ.
இன்றைக்கெல்லாம் அவருக்கு வாங்க முடியாது, இன்றைக்கி வீலே வாங்க முடியாது அவ்வளோக்கு.
ஆ, ஆ.
ஆமாம், இன்றைக்கி இன்றைக்கி ஒரு வண்டி பதினெட்டாயிரரூவா இருபதாயிரரூவா.
கூட ஆயிடுச்சு. ஆ.
நான் வாங்குறப்போ ஆயிரத்தி அறநூறுவா.
ஆ. ஆனா யா- யா- எந்த ஊர்ல நான் நிறைய செட்டு வச்சிருப்பாங்கல்ல, புது குதிரை நாப்பது நாப்பத்தஞ்சு பெரிய குதிரை.
நம்ம ஊர் ஒன்று இருக்குமா அதிகமாக, இதை விட்டால் திருச்சி.
ஆ. ம். மொத்தம் குதிரையில வந்துட்டு எத்தனை செட்டா வந்துட்டு பிரிப்பாங்க? இப்ப பெரிய மாடு, சின்ன மாடு, நடுமாடு மாதிரி குதிரையில எத்தனை செட்டு பிரிப்பாங்க?
ஆ நான் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணுன்னு வைப்போம், நாற்பத்தி அஞ்சு சைஸுன்னு வைப்போம், பெரிய குதிரைன்னு வைப்போம். அப்புறம் உள்ளூரில் புது புது பசங்களாம் குதிரை வச்சுருக்காங்க இல்லையா நிறையா, அவங்களாம் வந்து ஒரு ஐம்பது கூரை புது குதிரை சேர்ந்துன்னா அதில் களத்தில் ஜெயிக்க முடியாது, பாவம். ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நாங்கள் உள்ளூர் குதிரைன்னு தனியாக வைப்போம். எங்கள் ஊருக்குள்ளேயே பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி குதிரை இன்னும் இருபது குதிரை சேரும்.
ஆ.
அதனால் உள்ளூர் குதிரை புதிய குதிரைன்னு தனியாக வைப்போம். அது போக வெளியூர் குதிரை புது குதிரைன்னு வைப்போம்,
ஓ! உள்ளூர் குதிரை புது குதிரை, வெளியூர் குதிரை புது குதிரை, நாப்பத்தி மூணு நாப்பத்தஞ்சு பெரிய குதிரை.
புது குதிரை அப்படின்னு வைப்போம். நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு எல்லா ஊர்லையும் வந்து வரும்.
ஆ. ஆனா எந்த ஒரு பந்தயத்துல நான் நிறைய செட்ல வந்துட்டு நம்ம பிரைஸ் வாங்கியிருக்கோம்? ஒரே பந்தயத்துல எல்லா செட்லயுமே ஓட்டியிருக்கீங்களாண்ணா?
பவானியில் வாங்கியிருக்கிறேம்மா, இந்த ஊர்லேயும் வாங்கியிருக்கிறேன், கரூரில் வாங்கியிருக்கிறேன்.
ஆ. ஆ, அது அந்த பந்தயத்துக்கு சொல்லுங்க.
கரூரில் வந்து பார்த்தோம்னா அப்போயே நான் புதுக்கூரில் சின்ன குதிரையில் பெரிய குதிரையில் மூணுமே ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
ஆ. அது மூணுக்குமே ஒரே குதிரையை யூஸ் பண்ணுவீங்களாண்ணா? இல்ல வேற வேற?
இல்லை வேறு வேறு குதிரை, வேறு வேறு குதிரை.
சாரி, நாப்பது நாப்பத்தஞ்சு வேற வேற ஆளுங்க. ஓ!
ஓகே.
அதே மாதிரி ஆத்தூர்லேயும் அங்கேயும் ஒரு தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாட்ட ஃபஸ்ட் அடிச்சிருக்கேன்.
ஆ. ஆனா வந்துட்டு பொதுவா வந்துட்டு குதிரை ஓட்டும் போது வந்துட்டு எந்தெந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ், பைக் வந்துட்டு சொல்லிட்டீங்க, ஆனா இவங்களை ஓட்டுறது எவ்வளவு கஷ்டம்னாக்கா பந்தயத்துல வந்துட்டு என்னெல்லாம் பாத்து பள்ளம் மேடு.
கஷ்டம்தான்மா, சிரமம். அதாவது எங்களுக்கு தொழில் தெரியுதுனால எங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். ஒரு அரைகுறை தொழில்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
ஆ.
ஒரு இப்போ ஒரு இருபது கூரை போகுதுன்னா அது நடுவு கால பத்தாவது டோக்கனு பன்னெண்டாவது டோக்கனு இவங்கெல்லாம் மாட்டுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே பிரித்து வர வரைக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் போகிற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் அங்கே போய் திரும்பி எதுக்கால வரப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ. அது கொடி திரும்புறது எவ்வளவு கஷ்டம்?
அந்த கொடி திரும்பி நாம் நல்ல கூரை ஒரு பத்து கூரை ஓடும், அதில் ஏதோ ஒரு குதிரை எங்கேயாவது வந்து புது குதிரைங்களாம் வரும். அதில் அந்த இடத்துக்குலாம் நம்ம தப்பிச்சு வந்தோம்.
ஆ.
அந்த மாதிரிலாம் நான் வந்திருக்கிறேன்.
ஆ. அது எந்த ஊர் பந்தயத்துல அமைஞ்சிச்சுண்ணா அப்படின்னு?
கரூர்லேயே வந்திருக்கேன். அந்த மாதிரி
ஆ.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டீமாக வருவாங்க. இப்போ கரூர், திருக்கடையூர், அங்கிருந்து அப்படியே அந்த பக்கம் ஒரு டீமாக இருக்கிறாங்க. இந்த திருச்சிக்கு இந்த பக்கம் ஒரு டீமாக இருக்கும். அதனால் இந்த ஊருக்கு போனால் இவங்க குறைய நம்ம ஜெயிச்சிடலாம், அங்கே அங்கே போனால் அவங்க குறைய நம்ம ஜெயிக்கலாம், அதில் ஒரு நேமு, பரிசுக்கு பரிசு, நம்மளுக்கு ஒரு நேமு அப்படின்னு சொல்லி இருக்குது. நாங்கள்
ஆனா ஒவ்வொரு ஜாக்கிகளுக்கும் வந்துட்டு ஃபேமஸான குதிரையை அடிச்சு முத பரிசு வர்றது ஒரு இது என்னன்னா,
ஆமாம் ஆமாம் நாங்கள் அந்த மாதிரி இதில் போவோம். ஒரு ஃபேமஸான குதிரையெல்லாம் ஓடுங்கிறப்போ அந்த குதிரையோட போய் அது ஜெயிக்கிறோமே இல்லையோ, அது கூட நம்ம சண்டை செஞ்சு பார்ப்போம், நம்ம குதிரை எப்படி ஓடுதுன்ட்டு. அந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட்டாக போவோம்.
ஆ.
அந்த மாதிரி நிறைய பக்கம் போயிருக்கோம்.
இந்த பந்தயம் பாக்குறது எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும் இந்த பந்தயம்?
எந்த பொதுவாக கேட்குறீங்களாமா?
பொதுவா குதிரை பந்தயம்.
பொதுவாகவே மக்கள் நல்லா வேடிக்கை பார்ப்பாங்க வந்து. இப்போ நாங்களும் வந்து இந்த ஊருக்கு போனால் இந்த டீம் சேரும், இந்த டீமில் நம்ம ஜெயிச்சா தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு இது அப்படின்ட்டு நாங்களும் ஒரு கணிச்சு போவோம்.
ஆனா இருந்தாலுமே போட்டியே இருக்கும். ஆனா வந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இது வரைக்கும் நான் சண்டையெல்லாம் போடவே மாட்டேன். ஒருத்தர் இது பண்ணால் கூட நான் இறங்கி அது ஜாலியாக பேசிட்டு தான் வருவேன்.
ஆ.
அதனால் நான் இது வரைக்கும் யாரையும் நம்ம அப்படி நினச்சதில்லை ரேஸை பொறுத்த வரைக்கும்.
பொதுவா குதிரை பந்தயத்துல வர்ணனையாளர்களை பத்தி சொல்லுங்கண்ணா.
புரியும். வரணும் வரணும்னா அந்த பக்கம் எடுத்துட்டா ராமண்ணன்ட்டு இருக்காரு, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க.
குதிரை பந்தயம் வர்ணனையாளர்கள்,
பேர் தெரியுது,
வர்ணனையாளர்கள் எவ்வளவு உங்களுக்கு ஊக்கம் கொடுப்பாங்க நான் ஓட்டும் போது? இல்ல அந்த சவுண்ட்லாம் கேட்குமா உங்களுக்கு?
கேட்குமா?
ஆ.
நல்லாவே கேட்கும். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னே ராமன் இங்கே கரூரில் வந்து பண்ணியிருக்காரு.
ஆ.
அப்போ நல்லாவே நான் தனியாக வருவேன். ஒரு இருபத்தி ஏழு கூரை இருபத்தாறு கூரையை ஓடும் அந்த அன்னைக்கு. அதில் நான் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு நான் தனியாக வந்துடுவேன். ஒரு அரை கிலோமீட்டர் வித்தியாசத்தில் நான் தனியாக வந்துடுவேன்.
என்ன சொல்லுவாங்க?
நல்லா மைக்கில் நல்லா கத்துவாங்க,
ஆ.
நம்ம பேரை சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆ.
அப்போ நம்ம கொஞ்சம் அது கரூர் கூட்டம் ஃபுல்லாக இருக்கும் அந்த ஏரியாவில், கூட்டத்துக்குள்ளே தான் வரணும் குதிரை. நமக்கு கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
கரூர் மாவட்டத்துல பந்தயம் அதிகமானா அங்க வளர்க்குறவங்களும் அதிகமா
க ஆஹா குதிரை அங்கே அதிகமாக பஸ் கம்பெனி பாரத்காரன்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் வச்சுருக்காரு, இன்னொருத்தர் வச்சுருக்காங்க. அங்கே குதிரைகள் அதிகமாக கிடையாது. ஒரு குதிரை ரேஸில் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகணுன்ட்டு அவங்களுக்கு ஒரு இது ரேக்லா ரேஸ் நடத்தினாவே அவங்களுக்கு குதிரை ரேஸ் நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் ஊருக்காரங்க எல்லாம் வருவாங்க.
நல்லா இன்ட்ரெஸ்டா.
அது அதில் அவங்களுக்கு ஒரு நேமு, குதிரை ரேஸ் நடத்துனாங்கப்பா அப்படின்ட்டு.
ஆ.
ஓகே தான். ஸோ இன்னைக்கு வந்துட்டு உங்களை பார்த்தது, உங்க டீமை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
சந்தோஷமா.
ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Lavanya.
அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன கருத்துமா, இந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கு பெரிய ஒரு குதிரைக்காரங்களாக இருக்கட்டும் மாட்டுக்காரங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னென்னா, பைக் இல்லாத பந்தயமாக நடத்தணும்.
ஆ சொல்லுங்கண்ணா.
அதை நான் ரொம்ப ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு கூட கேட்டுக்கிறேன். பைக் இல்லாமல் நடந்ததுன்னா அந்த பந்தயம் சிறப்பாக இருக்கும். ஜாக்கிங்களுக்கு குதிரைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சேஃப்டி.
ஆ
பைக்கு வர ஊரில் எல்லாமே நாங்களும் ஜாக்கிங்களும் உயர பிடிச்சிட்டு தான் வரணும், குதிரைங்களும் உயர பிடிச்சிட்டு தான் வரணும், மாடுகளும் அப்படி தான்.
ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் பைக் மேல வந்துட்டு குதிரைக்கு ஆபத்து வந்திருக்காண்ணா பந்தயத்துல?
நிறைய பக்கம் நடக்குது. இப்போ பக்கமாக கூட நடந்தது.
ஆ
பைக்குள்ளே விட்டு டக்குன்னு அடித்து குதிரை ஸ்பாட்லேயே இறந்து போனது இருக்குது. ஆமாம், பேராவூரணியில் அப்துல்லான்னு சொல்லிட்டு அவரு கீழே விழுந்து கால் உடஞ்சி போச்சு.
ஆ
புதுக்கோட்டையில் ஆறுமுகம்னு சொல்லிட்டு அவருக்கும் அடிபட்டுச்சு. மெயினான ஜாக்கிங் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆகுது. அதுக்கோசரம் நான் நிறையா டைம் நான் மீட்டிங்லேயும் பேசிக்கிறேன். நாங்கள் குதிரை வண்டிக்காரன்னு சொல்லிட்டு குரூப் வச்சுருப்போம். அந்த குரூப்லேயும் நான் சொல்லியிருக்கேன், பைக் இல்லாமல் நடத்துவோம் எல்லா பக்கம் சொல்லி. இதுக்கெல்லாம் நான் வெகு இதெல்லாம் பண்ணேன், அது எல்லா ஊருக்காருக்கும் தெரியும். நிறையா பைக் வந்து நான் குதிரையை கூட ஓட்ட மாட்டேன், அந்த பரிசே எனக்கு வேண்டாம், நான் சும்மா கூட திருப்பி ஏற்றிட்டு வந்துடுவேன் அப்படின்லாம் சொல்லி அறிக்கை விட்டுருக்கேன் நான்.
ஆ
எங்கே சில ஊரில் நடக்குது, சில ஊரில் நடக்க மாட்டேங்குது. இந்த யூடியூப்பில் வந்து அவங்க பார்ப்பாங்க கண்டிப்பாக, குதிரைக்காரங்க மாட்டுக்காரங்களாம். அதனால அந்த இந்த வார்த்தையை சொல்லிக்கிறேன்.
ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆர்வத்துல வராங்க, ஆனா அந்த ஆர்வமே ஆபத்தா முடிஞ்சிருது.
அவங்க ஆர்வமானா இப்போ முன்னாச்சும் வந்து ஏதோ ஒரு நாளைக்கு பத்து நாளைக்கு இருக்கும் அந்த சிடி வரும். இப்போல்லாம் பார்த்துட்டு உடனுக்கு உடனே லைவே இருக்க உட்கா பொதுமக்கள் வந்து ஓரமாக உட்காந்து லைவ் பார்த்தானாவே போதுமே, அவங்க சேனலுக்காரங்களுக்கும் வேறு போயிடும், அவங்களுக்கும் பாதுகாப்புலாம் போகுது. இந்த மோகனூர்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் பந்தயம் நடத்துகிறப்போ ஒரு கேமரா கரைக்கிற வந்து கால் உடஞ்சி போச்சு.
ஆ
இப்போ பக்கமாக ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் தான் இருக்குது இது நடந்து.
ஆ
அவ்வளோ பைக் அங்கே. அப்புறம் கமிட்டிக்காரே சொல்லிட்டாரு, இது பைக் வந்தது தப்பு தான், என்ன பண்ணுறது, மக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க. அடையில அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. வெளியிலேருந்து வர ஆடியன்ஸுகள் வந்து அவங்களுக்கு பந்தயம் நடத்துகிறவங்களுக்கு தொந்தரவு பண்ணுறாங்க. இப்போ பந்தயம் நடத்துகிறவங்க போய் எந்த ஊர்லேயும் என் ஊரில் பந்தயம் நடக்குது, நீ ஒரு பத்து பைக் இருபது பைக் எடுத்துட்டு வரலாம் கூப்பிட போகிறதில்ல. வெளியில் இருக்கிற மக்கள் நமக்கு தொந்தரவு பண்ணுறாங்க, அவ்வளோதான் ஆடியன்ஸு.
கண்டிப்பா. சோ வந்துட்டு எந்த ஒரு பந்தயமா இருந்தாலும் ஜாக்கிகளுக்கும் சாரதிகளுக்கும் குதிரைக்கும் காளைக்கும் சோ ஒரு முக்கியமான ஆபத்தா அமைஞ்சிருது உங்களோட ஆர்வம் அப்படின்ற அந்த பைக்கே. சோ பைக்ல வர எல்லாருமே ரொம்ப ஆர்வத்துல அந்த பந்தயம் பிடிச்சு போய் ஓகே நம்ம சப்போர்ட்ல போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்துல வரீங்க. ஆனா அது ரொம்ப ஆபத்தா வந்துட்டு முடிஞ்சிருது. சோ பைக் மட்டும் இல்லாம இருந்தா சோ ஜாக்கிகள் சாரதிகள் எல்லாருமே ரொம்ப வந்துட்டு அழகா சூப்பரா போட்டி போட்டு வந்துட்டு அழகா ஜெயிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க.
ம்
சோ அது மட்டும் வந்துட்டு ஜாக்கிகள் சார்பா அண்ணா வந்துட்டு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பத்தி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையுமே வந்துட்டு கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ இவ்வளவு நேரம் நம்மளுக்கு பொறுமையா பேட்டி கொடுத்ததுக்கு அதுக்கும் அந்த மழை அதுவுமா எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு அதுக்கும் ரொம்ப நன்றிண்ணா.
வாங்க, ரொம்ப நன்றி.